வீரா என்ற கணக்கிலிருந்து ஸ்ரீலங்கா தமிழூசி கட்சி அர்ச்சுனா வடமாகாண முதலமைச்சராக வர சுவாமிஜி அருள் பாலிக்க வேண்டும் என பின்னூட்டமிட்ட ஒருவருக்கு நித்யானந்தா பரமசிவம் பதிலளித்துள்ளார். நித்யானந்தா சில தினங்களுக்கு முன்னர் உயிரிழந்து விட்டதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவிய நிலையில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு நேரலையில் தோன்றி நான் உயிரோடு ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என தெரிவித்து சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தார். கைலாசா சாமியார் நித்யானந்தா இறந்துவிட்டதாக சில தினங்களுக்கு முன்னர் அவரது சகோதரி மகன் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள நிலையில் குறித்த விடயம் சமூக வலைதளங்கள் எங்கும் வேகமாக பரவியது. நித்யானந்தா தொடர்பில் ஆரம்பத்தில் அமைதி காத்து வந்த கைலாசா நிர்வாகம் நேற்று முன்தினம் இரவு கைலாசாவின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் மறுப்பு அறிவிப்பொன்றை வெளியிட்டது. அதில் சில ஊடகங்கள் உச்ச இந்து பீடாதிபதி நித்யானந்தா தமது இயற்கை வாழ்வை விட்டுவிட்டார் என தவறான திட்டமிட்ட மற்றும் துயரமான தகவல்களை பரப்பியுள்ளனர். நித்யானந்தா தற்போது ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் செயற்படக்கூடிய நிலையிலும் உள்ளார். அத்துடன் நித்யானந்தா இன்று நேரலையில் தோன்றுவார் எனவும் கைலாசா சமூக வலைதள பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று அதிகாலை இந்திய நேரப்படி நான்கு முப்பது மணியளவில் யூடியூப் நேரலையில் தோன்றிய நித்யானந்தா நான் உயிரோடு ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், சமூக மட்டத்தில் இடம்பெறும் விடயங்கள் தொடர்பில் கருத்துக்களை நான் பதிவிடாததனால் நான் காணாமல் போய்விட்டேனோ என ஒரு ஊடகத்தில் கூறியிருந்தார்கள். நான் முன்னரே கூறியிருந்தேன், வேறு எந்த நாட்டு உள் விவகாரங்களிலும் தலையிடுவதில்லை, கருத்து தெரிவிப்பதில்லை என்ற கொள்கையை பல நாட்களுக்கு முன்னதாகவே எடுத்துவிட்டோம் என தெரிவித்திருந்தார். நேரலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துக் கொண்டிருந்த போது வீரா என்ற கணக்கிலிருந்து ஸ்ரீலங்கா தமிழூசி கட்சி அர்ச்சுனா வடமாகாண முதலமைச்சராக வர சுவாமிஜி அருள் பாலிக்க வேண்டும் என பின்னூட்டமிட்ட ஒருவருக்கு நித்யானந்தா பரமசிவம் பதிலளித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா தமிழ் ஊசி கட்சி.
அவருக்கு நான் ஒன்றை கூறுகின்றேன். ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு நான் நிச்சயமாக ஆசீர்வாதம் பண்ணுகின்றேன். ஆனால் என்னுடைய ஆசைகளை நான் அரசியல் ரீதியாக தலையிட்டு ஒரு செய்தியை பரப்புவதாக பிம்பப்படுத்த வேண்டாம் என்பதற்காகத்தான் நான் நேரடியாக யாருக்கும் நேர்காணல் வழங்காமல் இருக்கின்றேன்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீக ரீதியா
ஆன்மீக ரீதியாக யார் வந்து கேட்டாலும் அருளாசி வழங்குகிறேன். ஆனால் நான் அருளாசி வழங்கினால் உடனே அதனை அரசியல் தலையீடாக கருதி செய்திகள் பரவக்கூடாது என்பதற்காகத்தான் நேர்காணல் வழங்காமல் இருக்கிறேன் என தெரிவித்திருந்தார்.
உங்களுக்கு நிச்சயமா நான் ஆசீர்வாதம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.